ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு நீண்ட நாட்களாகவே அவர்கள் காத்திருந்த ஒரு மூன்று மகிழ்ச்சியான அறிவிப்புகள் பற்றின ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்டேட் அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பணிபுரியக்கூடிய துறை சார்ந்த ஒரு சில கோரிக்கைகள் அப்படின்றத அரசாங்கத்தில் வச்சுட்டு வருவாங்க. அது தொடர்பான போராட்டங்களும் அல்லது கோரிக்கைகளும் தொடர்ந்து இருந்த வண்ணமாக இருக்கும். இது தவிர்த்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இன்னும் சொல்லப்போனால் ஒரு பொதுவான கோரிக்கைகள் சார்ந்த ஒரு விஷயங்களும் அரசாங்கத்தில் வலியுறுத்திட்டு வருவாங்க. அந்தபடி இருக்கக்கூடிய ஒரு மூன்று முக்கியமான கோரிக்கைகள் தொடர்பான அப்டேட் தான் வெளியாக இருக்குது. அதில் முதலாவது நம்ம பார்க்கக்கூடியது ஊதிய குழு தொடர்பானது. அதாவது ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் வந்துட்டு ஊதிய குழுவானது அமைக்கப்பட்டு அரசுகளுடைய அந்த அடிப்படை சம்பளம் பிற அலவன்ஸில் வந்து உயர்த்தி வழங்குவாங்க. இது காலம் காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை தான். 1986 நான்காவது சம்பள குழு வந்தது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஊதிய குழுக்கள் அமைக்கப்பட்டு தற்பொழுது பார்த்திங்கன்னா 2016ஆம் ஆண்டிலிருந்து ஏழாவது ஊதிய குழுவுடைய பரிந்துரைகள் அமல்படுத்தப்பட்டு அரசு ஊழியர்கள் ஊதியம் அதே போல் பிற அலவன்ஸும் பெற்று வராங்க. அதே போல் ஓய்வூதியர்களுக்கும் ஒரு சில சலுகைகளும் வழங்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து அப்போ ஏழாவது ஊதிய குழுவுடைய காலமானது 10 ஆண்டுகள் 2026 நிறைவு, 2025 நிறைவடைந்து 2026லேருந்து புதிய ஓய்வூதிய குழுவுக்கான அந்த பரிந்துரைகள் அமல்படுத்தப்படணும். ஸோ அந்த அடிப்படையில் அந்த 2025 பிறந்துட்டால ஒரு வருடத்திற்கு முன்னதாகவே அந்த குழு ஃபார்ம் பண்ணி அவங்களுடைய பரிந்துரைகள் கேட்கணும் அப்படின்றதால இந்த எட்டாவது ஊதிய குழுவுக்கான அந்த கமிட்டியை உடனடியாக ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றது நீண்ட நாள் இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. பொதுவாக அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் தாக்கல் என்பது ஒரு சில கோரிக்கைகள் நிறைவேற்றுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி வந்துட்டு பட்ஜெட்டானது தாக்கல் செய்யப்படுது, மத்திய பட்ஜெட்டு. ஸோ அந்த பட்ஜெட்டில் இந்த மூன்று கோரிக்கை தொடர்பாக அந்த அப்டேட்டுகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி அரசு ஊழியர் தரப்பில் பெரிய அளவில் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அதில் முதலாவது நம்ம பார்த்தா தான் எட்டாவது ஊதிய குழுவுக்கான அந்த ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறது. இது தொடர்பாக பொதுவாக ஒரு பட்ஜெட்டுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டம், அதாவது தொழிற்சங்கங்கள் சார்ந்து அல்லது பெரிய பெரிய தொழிலதிபர்கள் சார்ந்து எல்லாமே ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துவாங்க இல்லைங்களா. அந்த அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களுடைய தொழிற்சங்கங்கள் இந்த எட்டாவது ஊதிய குழுவுக்கான ஒரு கமிட்டியை உடனடியாக ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது முதலாவது கோரிக்கை. அடுத்து இரண்டாவது பார்த்திங்கன்னா வருமான வரிக்கான அந்த விலக்கு அப்படின்றது. தற்போது பார்த்திங்கன்னா புதிய வருமான வரி ஸ்கீமில் அதிகபட்சம் 3 லட்சம் வரைக்குமான அந்த வருமான வரிக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அதே பழைய அந்த முறைனா பழைய வருமான வரி முறைனா 2.5 லட்சம் வரைக்கும் தான் விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ தற்பொழுது இந்த கோரிக்கையின் மூலமாக வருமான வரியினுடைய உச்சவரம்பு விலக்கு வந்துட்டு 10 லட்சமாக உயர்த்தணும் அப்படின்ற மாதிரியும் அரசு ஊழியர்கள் கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓய்வூதியர்களுக்கு முற்றிலுமாக வருமானத்தில் அந்த ஓய்வூதிய வருமானத்தை வரி விலக்கு அளிக்கணும் அப்படின்ற மாதிரியும் தொழிற்சங்கங்கள் வந்துட்டு அரசாங்கத்தை வலியுறுத்திருக்கிறதாக தகவல் தெரிவிச்சிருக்கு. இது தொடர்பான அப்டேட்டும் இந்த வருகின்ற பட்ஜெட்டில் கண்டிப்பாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி வெளியாக இருக்குது. அடுத்ததாக எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துருக்கக்கூடிய டிஏ மற்றும் அந்த 18 மாத கால டிஏ அரியர், அதாவது கொரோனா காலத்தில் அந்த நிறுத்தப்பட்டிருந்த அந்த 18 மாத காலத்திற்கான டிஏ அரியர் தொகை தொடர்பான ஒரு அப்டேட்டும் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்படலாம் அப்படின்ற மாதிரியான இந்த மூன்று முக்கியமான அறிவிப்புகள்லாம் தற்பொழுது வெளியாக இருக்குது. உண்மையிலே இந்த மூன்று அறிவிப்புகளும் வெளியான அரசு ஊழியர்களுக்கும் சரி, அதே போல் ஓய்வூதியர்களுக்கும் மிகப்பெரிய நிவாரணம் கிடைக்கும் அப்படின்ற எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.